இல்ல அவங்க கொடுக்குற தயாரா இருந்தா நீங்க கேள்வி கேட்க முடியுமான்னு கேட்கறீங்க. ஞானசேகரன் அவங்களோட இஷ்டம், அவர் கட்சிக்காரர் திருப்பி சேர்க்கலான்றாரு.
ஏங்க, ஞானசேகரன் பேர்ல பதியப்பட்ட வழக்கு என்ன வழக்கு? என்ன வழக்கு? என்ன பேசுறீங்க? அதுக்கு தான் இருக்குல்ல.
யார் அந்த சார்ன்ற ஒரு கேள்வி.
யாரு மூர்த்தியை தான் சாருன்னு இருக்கேன், வேற என்ன?
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
உங்களை தான் விசாரிக்கணும்.
ஆமா, விசாரிங்க விசாரிங்க.
ஆமா, விசாரிக்கட்டும்.
காணொலி பாத்தீங்களா? நீங்க பாத்திருக்கீங்க, அந்த இது பாத்தீங்க இல்லையா?
என்ன காணொலி? ஏங்க
அந்த 3 ஐபி அது எந்த கேஸ சொல்றாருன்னு தெரியல, அதனால கேட்கிறேன்.
இங்க பாருங்க ஐயா, கதை கட்டுறதுக்கு ஒரு அளவே இல்லையா? நாசமா போட்டுமே அவங்க விட்டு பண்ணலாம். ஏன் இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க? இந்த மாதிரி ஆளுகள்லாம் இருக்கிற தொட்டிக்கு நாடு நாசமா தான் போகும்.
நான் சொன்னா
நீங்க சொல்லல, இந்த ஊடகங்கள் தான்.
periyar வருவதற்கு முன்னால், ஈவேரா வருவதற்கு முன்னால் தமிழகத்தில் இருக்கிற எல்லா கல்லூரிகளும் திறக்கப்பட்டது. இனிமே நீ தான் வந்து குண்டியை பறிச்சு கோமணம் கட்டுன்ற. அதுதான் சார் கோபம். என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி. இது
அந்த வார்த்தைக்கு என்ன சார் மீனிங்?
என்ன அர்த்தம் கேளுங்க.
என்ன அர்த்தம்? நான் என்னத்துக்கு சொல்லணும்?
பத்தியா சொல்லக்கூடாத அளவுக்கு ஏன் மேட்டர் இது
இவருக்கு எதுக்கு தான் சும்மா இருங்க.
இல்ல. இப்ப ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி எவன் ஒன்னாலும் எவன் கூட போனாலும் ஓகே அப்படின்னு சொன்ன kamatchinaidu ஒரு மனுஷனா?
என்ன எது
சார் நம்ம வீட்டுல இருக்கிற வேலை பண்ணுமா சார்?
தமிழன் தமிழன் பெருமையா பேசுறாருன்றீங்க, ஆனா தமிழ் காட்டுமுராண்டி மொழின்னு சொல்றாங்க.
ஐயா? தமிழனுக்கு சொல்லி சொல்லி கோபத்துல பேசுற வார்த்தைகள் ஐயா.
அத ஒரு தெலுங்கா பேசக்கூடாது.
ஏ யார் சொன்னா? அவர் சுத்த தமிழர், சுத்த தமிழர்.
காமாட்சி நாயுடு தெலுங்குனும் பேசக்கூடாது, ராமசாமி நாயக்கர் தெலுங்குனும் பேசக்கூடாது.
அம்பேத்கரையும் பெரியாரையும் நீங்க வந்து ரெண்டு பேருக்கும் சேர்ந்து அசிங்கப்படுத்துகிறீர்கள் அப்படின்ற மாதிரி thirumavalavan சொல்றாரு.
எவன் சார் சொன்னவன்? அம்பேத்கர் கூட போய் இந்த தெருப்பொறிக்க போய் வந்து வேற என்ன
இங்க பாருங்க, மரியாதையா பேசுங்க. இப்படி எல்லாம் பேசுனீங்கன்னா நீங்க உங்க மீது வழக்கு போட வேண்டியிருக்கும்.
போடுங்க போடுங்க. நான் அவரே சொல்றாரு, நானே ஒரு பொறுக்கிட்டேன் சொல்லி மாட்டல
இல்ல, இப்ப வரைக்கும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, அரிட்டாப்பட்டிக்கு உடனே சென்ற முதல்வர் vengaivayal பிரச்சனையிலிருந்து போகவே இல்லையே அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு.
ஏயா, வேங்கவை அற்றாப்பட்டிங்கிறது எவ்வளவு பெரிய இஷ்யூ? இது என்ன இஷ்யூ?
எடுத்து பூசிக்கிற மத்திய அரசு அதை நீக்கிச்சு.
என்ன விஷயம்?
அண்ணாமலை அவர்கள் சொன்னாரா இல்ல இது வராதுன்னு?
ஆமா, நான் எண்முறையோட ஏற்கனவே போய் பார்த்துட்டு வந்துட்டேன், அந்த வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நேற்று சொல்லி இது ஒரு நாடகம் சொல்லி இது அண்ணா சொல்லியிருக்காரு. நேற்று அண்ணாமலை சொல்லியிருக்காரு, முதல்வர் அரிட்டாப்பட்டிக்கு போய் வாழ்த்துக்கள் பேர போடுறது ஒரு நாடகம்னு சொல்லியிருக்காரு.
டெண்டர் 7 முறை டெண்டர் கூட.
நாடகமா? ஏயா, சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றி கவர்னருக்கு அனுப்பிச்சு, கவர்னர் மூலியமா அமைச்சருக்கு போய், அமைச்சரை ஒரு 10-15 எம்பிக்கள் போய் பார்த்து நாங்க அதை கேன்சல் பண்ண பின்னாடி இந்த அண்ணாமலை வந்து அங்க போய் அந்த ஆளுகளை ஒரு 4 பேர்த்த கூட்டிட்டு டெல்லிக்கு போயிட்டு வந்தாங்க.
இதெல்லாம் ஒரு பெரிய மனுஷன் பேசுற பேச்சாங்க அது.
முடிஞ்சு போமா? இது நான் சொல்றது நடந்துச்சா நடக்கலையா?
கேட்கறவன் எல்லாரும் சிரிப்பான்.
என்ன வச்சிருப்பான் சும்மா.
நீட்டுக்கு தீர்மானம் முடியல என்னாச்சு?
ஏங்க இந்த பாருங்க, அதெல்லாம் இங்க பண்ணக்கூடாது. நாங்க வந்து எங்க முதலமைச்சர் சட்டமன்றத்துல என்ன சொன்னாரு? என்னுடைய ஆட்சியே போனாலும் சரி நான் இதை வந்து விட மாட்டேன்னு சொன்னாரா இல்லையா?
ஏங்க என்ன வேணாலும் சொல்லுவாருங்க.
எந்த முதலமைச்சர் சொல்வாரு?
நீங்க முதலமைச்சர் தான் பேசுறீங்களா? அப்படி சும்மா வானத்துக்கும் பூமிக்குமா குதிக்கிறீங்க. என்னாச்சு உங்களுக்கு? தான் குதிக்க தெரியும், குதிக்கிறீங்க, எல்லாருக்கும் தெரியும்.
இல்ல இல்ல
அதாவது
பாதிக்கப்பட்டது பட்டியலின மக்கள்ங்கிறதுனாலதான் நாங்க அமைதியா போறோம்.
இல்லைன்னா
இல்லைன்னா நாங்களும் குதிப்போம், உங்களுக்கு மேல குதிப்போம்.
கீச்சிடுவீங்க, குதிங்க பாப்போம்
இல்ல இப்ப கடைசியில பார்த்தா காவல்துறை குற்றம் சாட்டி இருப்பதே அந்த பட்டியலின மக்கள் மேலதான்.
சும்மா இருங்க. உண்மைதானுங்க, உண்மையை தானுங்க சொல்லையும்.
சார். இப்போ சார் இவருக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
பொய் எதுக்கு பேச சொல்றீங்க? புரியாதுங்க, எங்களுக்கு புரியாது.
அதாவது தமிழனா இருந்தா இன அழுத்தம் தெரியும், பறையனா பிறந்தா தான் சாதி அழுத்தம் தெரியும். நீங்க நாங்கள் ஏன் இப்படி துடிக்கிறோன்னா, நீங்க சொல்றவங்கள இந்த சாதியை இப்படித்தான், இவனுக்கு புத்தி இப்படித்தான், இதெல்லாம் தான் பிசிஆர் எடுக்க சொல்றோம். இவங்களாம் பிசிஆரை வச்சு வயிறு வளர்க்குறவங்க. ஒரு 10 நாள் பிசிஆர் இல்லாமல் இருக்கட்டும், இவங்களை என்ன பண்றோம் பாருங்க, இவங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சது சரி அப்படின்னு எல்லாரும் பேசுறான் சார்.
எவன் பேசணும் அப்படி? அவன் பேசணும்னா செருப்பால் அடிக்கணும்.
உங்களை மாதிரி ஆளுங்க தான் பேசுறாங்க.
என்ன மாதிரி பேசணும்னு சொல்ல, அவனை செருப்பால் அடிக்கணும். பிசிஆர் இருக்க போய் தான் இன்னைக்கு இந்த நாட்டுல நம்ம பட்டியலின மக்கள் மீது தாக்குதல் இல்லாம இருக்கு.
அப்போ ஆமா ஆமா, என்னன்னா கீச்சிடும்
சும்மா இருங்க.
அதுக்கு திமுக அரசு தான் காரணம்.
திமுக அரசு இல்ல, அது ஒன்றிய
திராவிட
சார்.
அரசுடைய சட்டங்க.
இல்ல, அது ஒன்றிய அரசு இல்ல, இங்க நடக்காமல் இருக்கு திமுக அரசு, திராவிட மாடல் அரசும் ஒரு காரணமாக இருக்கு.
ஆமா, அதுல என்ன சந்தேகம்? அதுல என்னங்க சந்தேகம்?
அப்போ எங்களுக்கு இயல்பா எரிச்சல் வருமோ?
இங்க பாருங்க, திமுக பேரை சொல்லி ஜாதியை சொல்லி திட்டணுங்கிறதுல வாய்த்தாரால் வந்தாலே அந்த வழக்கு அந்த கேஸ்ல போடலாம்.
உங்க ஊரு உங்க இருங்க, உங்க பொறுப்பாளர் ஒருத்தன் தர்மம் சேலத்துல என்ன திட்டினா, ஒரு வாரத்துல எப்படி பெயில் வந்தான்.
வாய்த்தாரால் வந்தாலே போதும். என்ன இருங்க, என்ன திட்டம்?
பெயில் வந்து 10 நாள் 10-15 நாள்ல திருப்பி அதே போஸ்டிங் எப்படி கொடுத்தீங்க?
அதுல என்ன உங்களுக்கு என்ன வலிக்குது? உங்களுக்கு என்ன வலிக்குது? நாங்க எங்க கட்சிக்காரன் நாங்க ஆதரிக்கத்தான் செய்வோம்.
ஐயா
திருப்பி ஞானசேகரனுக்கு கொடுத்தா நீங்க 4 கேள்வி கேட்பீங்களா இதே மாதிரி?
ஏங்க, நான்
நிதானமா தானே இருக்கிறீங்க?
இல்ல இல்ல சார், இல்ல இல்ல சார், இல்ல இதே மாதிரி ஞானசேகரன் கொடுத்தாலும் நீங்க கேள்வி கேட்பீங்களா?
தண்ணி ஓட்டுறது காலையில தான், இப்ப போடல.
கேட்டுதான் ஆகும்.
இல்ல இல்ல நீங்க கேள்வி கேட்பீங்களா?
கேட்பேன் நிச்சயமா.
இல்ல அவங்க கொடுக்குற தயாரா இருந்தா நீங்க கேள்வி கேட்க முடியுமான்னு கேட்கறேன். ஞானசேகரன் அவங்களோட இஷ்டம், அவர் கட்சிக்காரர் திருப்பி சேர்க்கலான்றாரு
ஏங்க, ஞானசேகரன் பேர்ல பதியப்பட்ட வழக்கு என்ன வழக்கு? என்ன வழக்கு? என்ன பேசுறீங்க?
சார். அவர் என்ன அவருக்கு அவர்
நீங்க
சும்மா ஒரு
அவர் இல்ல
கொடுத்துருவீங்கன்றாரு.
நெறியாளர் என்ன வேணாலும் கேட்கலாம்.
இல்ல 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 சார், அவர் அவர்
அவரை எதுக்கு சங்கடத்துல மாட்டி விடுறீங்க?
ஏன் என்ன சங்கடம்?
அவருக்கு என்ன சங்கடம்? அவருக்கு சங்கடம், அவருக்கு என்ன
எனக்கு என்ன சங்கடம்?
என்ன சங்கடமா?
சங்கடம்?
ஏங்க, அவன் குற்றவாளி, அவனுக்கு இன்னைக்கு தண்டனை எப்படி தூக்கு தண்டனை கிடைக்கும், இல்லைன்னா அவனுக்கு லைஃப் கிடைக்கும். அப்படிப்பட்ட குற்றவாளியை கொண்டுட்டு வந்து எதோட இணைக்கிறீங்க?
ஓ, அவன் தான், அவன் மட்டும் தானா?
அவன் மட்டுமா? இன்னும் எவன் எவன் இருக்கானா அத்தனை வயலும் தான். அதுக்கு தான் இருக்குல்ல.
அவங்க அவருடைய யார் அந்த சார்ன்ற ஒரு கேள்வி.
யாரு மூர்த்தியை தான் சாருன்னு இருக்கா?
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
வேற என்ன? உங்களை தான் விசாரிக்கணும்.
ஆமா, விசாரிங்க விசாரிங்க விசாரிங்க.
ஆமா, விசாரிக்கட்டும், அப்பதான் உண்மை பிறக்கும்.
அதே மாதிரி அவன் கூட எவெல்லாம் தொடர்பு இருந்தா விசாரிங்க சாமி, விசாரிங்க.
எல்லாத்தையும் விசாரிக்கத்தான். இங்க பாருங்க, இப்ப போட்டிருக்க அந்த 3 IPS officers ladies 3 பேர் விசாரிக்கிறாங்க, 3 அம்மாக்கள் விசாரிக்கிறாங்க.
biryani வாங்கி சொன்ன போலீஸ்காரன் விசாரிங்க.
வெளியில வருங்க, தண்ணிக்குள்ள முட்டை
சபாநாயகர் பேசின அந்த ஒரு காணொலி பாத்தீங்களா? நீங்க பாத்திருக்கீங்களா?
என்ன காணொலி ஏங்க
பாத்தீங்க இல்லையா? அந்த 3 ஐபி அது எந்த கேஸ சொல்றாருன்னு தெரியல, அதனால கேக்குறேன்.
இங்க பாருங்க, எந்த கேஸ்?
அவர் எந்த கேஸ் சொல்றாரு?
சபாநாயகர் எதை பேசுனாரு? அந்த ஞானசேகரங்கிறவர் இன்னொரு பத்திரிகையாளர் ஞானசேகரன் அங்க வந்திருக்காரு. அவரு பேசுனதை வாங்க தம்பின்னு அவரை பேசுனத இவனை தான் தம்பின்னு சொன்னாருன்னு சொல்லி, ஏயா கதை கட்டுறதுக்கு ஒரு அளவே இல்லையா? நாசமா போட்டுமே அவங்க டூ விட்டு பண்ணலாம். ஏன் இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க? இந்த மாதிரி ஆளுகள்லாம் இருக்கிற தொட்டிக்கு நாடு நாசமா தான் போகும்.
இப்ப நான் சொன்னா
நீங்க சொல்லல, இந்த ஊடகங்கள் தான் கொக்கரிக்குது.
ஒரு பழமொழி இருக்குது, அது சொன்னா சென்சார் பண்ணுவீங்க, ஒண்ணுக்கே இருக்க முடியல அவனை போய் அந்த மாதிரி பாவங்க. அதுல
பாவம் தாங்க, பாவம் தான்.
இல்ல இப்போ இல்ல இப்ப இல்ல இப்ப இருக்கு இல்ல இல்ல
இப்ப இங்க பாருங்க, 3 IPS officer நியமிக்கப்பட்டிருக்கு நீதிமன்றத்தின் மூலமா.
இல்ல இல்ல அவர் பேசின காணொலி நீங்க பாத்தீங்க இல்லையா? அவர் சொல்றது ரெண்டும் ஒரே மாதிரி அமைஞ்சதுனால கேள்விகள் வந்துதான் வரலையா?
தம்பி இங்க பாருங்க, இங்க பாருங்க, எல்லாமே கேள்விக்கு உட்பட்டதுதான்.
வந்ததுன்றது உங்களுக்கு தெரியல.
நீங்களும் நானும் எல்லாரும் கேள்விக்கு உட்பட்டவங்க தான்.
சரி, அந்த விளக்கெல்லாம் தெரியல.
ஆனா உண்மையானவங்க யாருங்கிறது
யார் அந்த சாரு?
அவர் யார் அந்த சாருன்னு
தெரியும்.
யார் அந்த சார்?
கேக்குறாரு.
யாரு அந்த சாருங்கிறத அந்த 3 IPS officers கண்டுபிடிப்பாங்க.
ஏங்க உங்களுக்கு தெரியல சொல்லுங்க.
எங்களுக்கு தெரியும், நீங்க தான், நீங்க தான்.
இருக்கட்டும் சொல்லுங்க.
அப்ப எடப்பாடி பழனிசாமி
அவரும் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வந்தாரு.
அது ரெண்டு பேரும் தான், வேற யாரு?
இல்ல ஏற்கனவே
அவர் தானே சட்டமன்றத்துல கேட்டுட்டே இருந்தாரு.
ஏங்க நான் என்ன சொல்றேன் சார், எடப்பாடி அண்ணா யூனிவர்சிட்டிக்கு பக்கமா, சைதாப்பேட்டை அண்ணா யூனிவர்சிட்டி பக்கமா, நந்தனா அண்ணா யூனிவர்சிட்டி பக்கமா சார்?
ஏன் எடப்பாடி பழனிசாமி எந்த ஊர்ல இருக்காரு?
ஏங்க
அவருக்கு எந்த வீட்டுல தங்கி இருக்காரு? இப்ப சேலத்துல இல்லைங்க, அவர் வீடு இங்கதாங்க இருக்கு, பக்கத்துலதான் இருக்கு.
அவரு சேலத்துக்கு அடிக்கடி போயிட்டு வர்றது.
அண்ணா யூனிவர்சிட்டி பக்கத்துலதான் வீடு.
எஃப்ஐஆர் போட்டு உள்ள போட்டுருங்கப்போ.
இங்க பாருங்க, அதெல்லாம் நான் அவர் தான் உங்க பேசுறாருன்னா நீங்களும் அவருக்கு ஜால்ரா தட்டுறீங்க. இப்ப என்னமோ புதுசா.
யாருங்க
இல்ல நான் என்ன கேள்வினா சார், திமுக இவங்களுடைய கேள்வி யாரை காப்பாற்றுவதற்கு நடவடிக்கைன்றதுதான் இது. ஏன்னா vengaivayal பிரச்சனைன்றது ஒரு சீரியஸான பிரச்சனை இல்லையா? அது பாதிக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றது ஒண்ணு இருக்கு.
சார்?
அவர்களே தங்களைத்தானே செய்து கொள்வார்களா அப்படின்ற ஒரு கேள்வி பொதுவாக எல்லாருக்கும் இருக்கு.
சார் இவரு
ஏங்க தன்னைத்தானே அழிச்சுக்கிறாங்க, நெருப்பு வச்சுக்கிறானுங்க, மருந்தை குடிச்சு சாவுறானுங்க. அது மாதிரி தாங்க இது.
சார் அப்படின்னா அந்த ஊர்
எப்படியாவது இந்த அரசுக்கு கெட்ட பேர் உண்டு பண்ணணும்னு ஒரு குழு திட்டம் போட்டு ஏதோ பண்ணுது.
எது
அதை புரிஞ்சுக்க இயலாம நீங்க என்னமோ பேசிக்கிட்டே இருக்கீங்க மணிக்கணக்கா.
2 வருஷத்துக்கு முன்னாடி திட்டம் போட்டாங்களாம்
அன்னைக்கு திட்டம் போட்டு பண்ணதுதான் அது. எங்க அரசுக்கு கெட்ட பேர் வரணுங்கிறதுக்காகவே பழி தீர்க்க செஞ்ச
சார்.
அந்த மூணு பசங்க வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து கெட்ட பேர் பண்ணணும்னு மேல போய் பண்ணாங்கன்றீங்களா?
காரணம் தான் சார். இங்க பாருங்க, 3 பசங்கிறத இங்க பாருங்க. நான் வந்து நீதிமன்றம் வந்து அவங்க குற்றவாளின்னு சொல்ற வழியே நான் அவங்க குற்றவாளின்னு நான் சொல்ல இயலாது. சந்தேகத்தின் அடிப்படையில அவங்க தாக்கல் பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். அது நீதிமன்றம் தான் கண்டுபிடிக்கணும், புரிஞ்சுக்கோங்க.
சந்தேகம் தான். அப்ப கன்ஃபார்ம் பண்ணல போலீஸ்.
போலீஸ் கன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா என்ன, எனக்கு என்ன சார் தெரியும்? நான் சார்ஜ் ஷீட்டை படிச்சு பார்க்கல.
அப்ப சீட்டு குலுக்கி போட்டு எடுத்துட்டீங்களா?
நீங்க வழக்கறிஞர், நீங்க படிச்சு பார்த்திருப்பீங்க. நீங்க வழக்கறிஞர், நீங்க இதை எஃப்ஐஆரையோ சார்ஜ் ஷீட்டையும் பட்டுப்பீங்க.
நீங்க ஒரு 10 பேரை சீட்டு குலுக்கி போட்டு அதுல ஒரு 3 எடுத்தா கூட பரவாயில்லையா?
ஆமா,
முதல்ல சொன்ன 3 தானே கடைசியில வந்து நிக்குது.
ஏங்க குற்றவாளி எவனோ அவனை தாங்க பிடிக்க முடியும்.
இல்ல இவர் சிபிஐ விசாரணை கேட்கறாங்க சார்.
குற்றம் செய்யாத உங்களை எல்லாம்
இறுதியாக அதான் அவர் சிபிஐ விசாரணை கேட்கறாங்க.
தாங்க சிபிஐ விசாரணை ரோட்ல வரவங்க எல்லாம் கேட்டாங்க, ஊங்கிறதுக்கெல்லாம் சிபிஐ சிபிஐன்னு சிபிஐ போனாக்க என்னைக்கு வெளியில வரும்?
யாரு ஏங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் ரோட்ல போறோம்னா, thirumavalavan ரோட்ல போறோம்னா
யாரா இருந்தா என்னங்க, யாரா இருந்தா என்ன?
இல்ல சார், இவர் thirumavalavan கேட்கிறாரு.
கம்யூனிஸ்டா இருந்தா என்ன, திருமாவா இருக்கட்டும், இல்ல சண்முகமா இருக்கட்டும், இல்ல ஏர்போர்ட் மூர்த்தியா இருக்கட்டும், யாரா இருந்தா என்ன?
சொன்னேன், யோ வாங்கி துண்ணாதீங்க வாங்கி துண்ணாதீங்க வாங்கி துண்ணாதுன்னு சொன்னா கேட்டாங்களா? இன்னைக்கு பாருங்க அசால்ட்டா ரோட்ல போறவங்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
யாரா இருந்தா என்ன? சும்மா ஏதாவது ஒரு விஷயத்தை இங்க பாருங்க, சிபிஐயும் போலீஸ் தான், சிபிசிஐடும் போலீஸ் தான். நீங்க என்ன சொன்னீங்க? அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவல்துறை விசாரிக்க கூடாது அப்படின்னுங்க. சரின்னு சிபிசிஐடிக்கு அதை ஒப்படைச்சாச்சு. சிபிசிஐடி ஒப்படைச்சு அது இவ்வளவு நாள் புலன் விசாரணை செஞ்சு கண்டுபிடிச்சிருக்காங்க.
இதே ஊர் மக்கள் பேட்டி சார்,
அதை வந்து இப்ப நாங்க எங்களுக்கு சிபிஐ வேணும் அப்படின்னு கேட்டாங்க.
ஒரு 10 பேரு
அடுத்து சிபிஐல நாளைக்கு இதே ஆளை கன்ஃபார்ம் பண்ணாங்க. அப்ப சிபிஐ ஒருதலை பட்சமா நடந்துருச்சு.
ஏங்க ஒத்துக்கிறோம் தான் சொல்றோம். அந்த ஊர் மக்கள் ஒரு 10 பேர் உட்காந்து பேட்டி கொடுத்து பார்த்துக்கோங்க. சிபிசிஐடி விசாரணை எப்படி இது? இந்த ஊர் போலீஸே பரவாயில்லைங்க, அதை விட மோசமாகுதுங்க சிபிசிஐடி, இவங்க தாங்க டார்ச்சர் அதிகமாக அது ஒத்துக்கணும் அப்படின்ற பேட்டி இருக்கா இல்லையா? கொஞ்சம் கூட மனசாட்சி எல்லாமே பெரிய மனுஷனா அப்படி பேசுறாங்க.
இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, இந்த விசாரணை தான் சரியான விசாரணை, சிபிஐ விசாரணை தேவையில்லை,
எங்களை பொறுத்த மட்டும் தேவையில்லை என்பது எங்களுடைய கருத்து.
அவருடைய விசாரணை சிபிஐ விசாரணை தான் தேவை அப்படிங்கிறத
அது நீதிமன்றம் என்ன முடிவு செய்தோ அதுக்கு நாங்க கட்டுப்படுவோம்.
கட்டுப்படுவீங்க. இப்போ இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு பேச்சு இங்கே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சார், ஒரு 60 வருட கால திராவிட மாடல், திராவிட பாரம்பரியங்களை ஒருவர் புதிதாக இப்போ வந்து seeman அவர்கள் தவறாக பேசுகிறார் அப்படின்ற ஒரு கருத்து மிகப்பெரிய இதுவாக போயிட்டு இருக்கு சர்ச்சை.
தவறா பேசுறாரா
ஆமா, தவறாக பேசுகிறார். அவர் திராவிடத்தையும் பெரியாரையும் கொச்சைப்படுத்துகிறார், அம்பேத்கரையும் இந்த பெரியாரையும் கொச்சைப்படுத்துகிறார்னு இன்னைக்கு காலையில கூட thirumavalavan பேட்டி கொடுத்திருக்காரு.
அப்படின்னு யார் சொல்றா? அவருக்கு என்ன சொல்லுவாரு? அவருக்கு வந்து கலைஞர் தானே அம்பேத்கர், திமுக தானே, அவர் என்ன வேணாலும் பேசுவார்.
நீங்க யார்கிட்ட இந்த கேள்வி கேட்கணுமோ அவங்கள்ட்ட கேளுங்க.
இல்ல இல்ல, அடுத்தவங்ககிட்ட வரேன், அடுத்தவங்ககிட்ட நீங்க தான் வரேன்.
அது அவர்கிட்ட கேட்டீங்கன்னா அவர் ஏற்கனவே அந்த கட்சியில இருந்து அவருக்கு அவருக்கும் பிடிக்காம அந்த கட்சியை விட்டு வெளியில
இல்ல அதான் அப்ப நீங்க சொல்லுங்க. இல்ல இல்ல சரி, இல்ல இல்ல இப்ப
இல்ல இல்ல
வந்து
இல்ல இல்ல
வாழும் சார்.
தனி கட்சி வச்சிருக்காரு.
நான் thirumavalavan பத்தியே பேசல. இப்போ seeman அவர்கள் சொன்னது உங்களுடைய கருத்து என்ன?
seeman அவர்கள் சொன்னதுல பெரிய ஒண்ணும் புடலங்க இல்ல சார். seeman வந்து எங்க தந்தை பெரியாரே என்ன சொன்னாரு, உன் பகுத்தறிவால அது உண்மை எது அப்படிங்கிறத கண்டு நீயே பேசுப்பா, அதனால உண்மைக்கு புறம்பா எதையும் பேசாத, உன்னுடைய பகுத்தறிவுக்கு நல்லது கெட்டதை ஆய்வு பண்ணி நீ பேசுன்னு சொன்னாரு. அது அவர் முடிஞ்சு போய் அவர் இறந்து போய் பல வருடங்களாச்சு. இன்னைக்கு இந்த பிரச்சனையை நீ பேசுற அப்படின்னா இதை வச்சு நீ வந்து பப்ளிசிட்டி, அதையும் அவரே சொல்றாரு. மாப்பிள்ளைய என்ன சொல்றாரு, இது மாதிரி எல்லாம் பேசினா தான் எனக்கு பப்ளிசிட்டி ஆகும் அப்படின்னு சொன்னாரா இல்லையா?
ஆமாமா, அவர் யூடியூப் சேனல்ல வச்சிருக்காரு. இப்படி பேசணும்னா வியூஸ் நிறைய வரும், அதுல கொஞ்சம் வருமானம் வரும்னு seeman பேசினாரு.
ஏங்க நிமிஷத்துக்கு நிமிஷம் மைக்க நீட்டான். ஏன் வீட்டை விட்டு வெளியில வந்தா மைக்க நீட்டான். இருங்க, வீட்டை விட்டு ஒரு நாளைக்கு 3 இது கொடுக்குறாரு. எப்படி கொடுக்குறாரு? 3 பிரஸ் மீட் கொடுக்குறாரு. வீட்டை விட்டு வெளியில வந்தா ஒண்ணு, ஆபீஸ்க்கு போனா ஒண்ணு, ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்தா ஒண்ணு.
ஏன் உங்களுக்கு என்ன வந்து
இது மாதிரி பண்ணும்போது
மக்களையும் பத்திரிகையாளரையும் சந்திக்கிறது தவறா?
கண்ணே தவறு இல்லை கண்ணே, தவறான தகவல்களை கொடுப்பதுதான் தவறு.
ஏங்க பதில் பேசுறதுக்கு திறமை இருக்கு, சந்திக்கிறாரு.
இங்க பதில் என்ன?
உங்களால பேச முடியாது.
பதிலு ஏங்க பதில் என்ன? பதில் என்ன? பொண்டாட்டினாலும் ஒண்ணுதான், வப்பாட்டினாலும் ஒண்ணுதான் சொல்ற ஆள்கிட்ட போய் என்ன பேசுவீங்க?
யாரு உங்க தலைவர் தான் சொன்னாரு.
யார் பெரியார்? இல்ல அவர்
பெரியாரா? இவர் தாங்க பேசுறாரு
இல்ல, இவர் சொன்னது பெரியாரை பற்றி சொன்ன கருத்துக்களை தான் கேட்டேன்.
பெரியார பத்தி. அந்த அதுக்கு ஈக்குவல தான் நான் சொல்ற வார்த்தை. அவர் வந்து பெரியாரை தவறாக பேசினார். இவருக்கு என்ன தகுதி இருக்கு பெரியாரை பத்தி பேசுவதற்கு? யார் இவரு?
ஒரே தகுதி
என்னுடைய தலைவரை பத்தி பேசுவதற்கு இவர் யாரு?
சார், கரெக்டான ஒரே தகுதி இருக்கிறது.
சும்மா
நாங்கள் வேசி மகன்கள் அல்ல. பெரியார் சொன்னார்ல, உங்களை தமிழர்களை பசங்களா விட்டுட்டு போறேன், அதான் எனக்கு வருத்தம்னார்ல. ஏ நாங்கெல்லாம் பசங்க இல்லையா, எங்களை சொல்லாதையா. அந்த அந்த ஒரு தகுதி எங்களுக்கு இருக்குல்ல, அதாலதான் நாங்க பேசுறோம்.
முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், போங்க.
இல்ல, அதாவது சமூக இல்ல சமூக நீதி காத்தவர் ஆரம்பத்திலிருந்து.
நீங்க மத்தவங்க ஒத்துங்க, ஒரு மயிரையும் காக்கல சார். அவர் ஏன் சார் நீங்க டென்ஷன் பண்றீங்க
இல்ல சார், சார் சார் மேலாடை இல்ல மேலாடை அணியாமல் இருந்த பெண்கள் ஒரு காலகட்டம் இருந்தது.
இல்ல இவருக்கு தலையில மயிறு இருக்குங்கிறதுனால மயிறு மயிருங்கிறாரு.
அந்த காலகட்டத்தை மாற்றி புரட்சி செய்து போராட்டம் செய்து மாற்றியவர் பெரியார்.
சார்? மேலாடை போராட்டம் எப்ப தெரியுமா சார்? இவரெல்லாம் வர்றதுக்கு 50 வருஷத்துக்கு முன்னாடி சார், 100 வருஷத்துக்கு முன்னாடி சார். ஆட இது ரோட்டோரம் கிடந்தது சார். இது 44 சார். 44ல வந்து நான் படிச்சேன்னு சொல்லு. எங்க அப்பா எப்படி படிச்சாரு, எங்க அப்பாவுக்கு அப்பா எப்படி படிச்சாரு, நான் பழைய தானே, எஸ்சி தானே. என் தாத்தா எப்படி படிச்சாரு, எங்க குடும்பத்துல 4வது தலைமுறை நான் படிச்சிருக்கேன், எப்படி படிச்சாரு? ரெட்டமலை சீனிவாசன் இவர் தான் படிக்க வச்சாரா? பெரியார் வருவதற்கு முன்னால், ஈவேரா வருவதற்கு முன்னால் தமிழகத்தில் இருக்கிற எல்லா கல்லூரிகளும் திறக்கப்பட்டது. என்னமோ நீ தான் வந்து குண்டியை பறிச்சு கோமணம் கட்டினன்ற, அதுதான் சார் கோபம்.
இல்ல, நீங்க சொல்றது மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, அவர் சமூக நீதி காத்தவர் தான் அப்படி இல்லையா?
ஆமா, அவ்வளவுதான்.
அவர் அடிப்படையே அவர் கட்சியே முன்னாளன்ற மாதிரி
ஏங்க இவங்க இங்க பாருங்க, இவங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா
என்ன சமூக நீதி எனக்கு என்ன வாங்கி கொடுத்தாரு? பார் காமாட்சியா.
பகலையிலேயே பசுமாடுக்கும் காளை மாட்டுக்கும் தெரியாது.
ஆமா ஆமா, அந்த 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 வித்தியாசம் தர நீங்க தானே.
அப்புறம் இவங்க ரயத்துல இவங்களுக்கு என்ன தெரியும்? யாருக்கு? எங்களுக்கா உங்களுக்கா?
என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி எது
அந்த வார்த்தைக்கு என்ன சார் மீனிங்?
என்ன அர்த்தம் கேளுங்க.
என்ன அர்த்தம்? நான் என்னத்துக்கு சொல்லணும்?
பத்தியா சொல்லக்கூடாத அளவுக்கு ஏன் மேட்ரு அது.
இல்ல, பொது இன்னொரு ஒரு கேள்வி,
ஏங்க இப்ப எங்க பார்த்தாலும் என்ன நடக்குது?
அது இதான் நடக்குது.
இப்ப என்ன நடக்குது?
அதை முன்பே சொன்னார்ன்றீங்க.
அவ்வளவுதான்.
பாத்துங்க
முன்பே கணித்தார், முன்பே கணித்து இந்த மாதிரி நடக்க போகுது, அந்த மாதிரி இருங்க அப்படின்னு சொன்னான்னு சொல்ல வரீங்களா?
ஆமா, இருங்கன்னு சொல்ல. இப்ப வந்து எல்லாருமே இன்னைக்கு இருக்க பெண்களும் சரி ஆண்களும் சரி ரெஸ்பான்சிபிலிட்டியை விரும்பல. அவங்க லிவிங் டுகெதரா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
லிவிங் டுகெதர்.
உலகம் பூரா, தமிழ்நாடு மட்டும் இந்தியா மட்டும் இல்ல, உலகம் பூரா இன்றைக்கு அப்படிதான் வாழ்றாங்க. அந்த இதுக்கு வந்துட்டாங்க.
சார், அதை ஏத்துக்கிற கட்சிக்கும் அதை ஏத்துக்காத கட்சிக்கும் தான் சார் பிரச்சனை.
இவருக்கு எது சும்மா இருங்க.
இல்ல இப்ப ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி எவன் ஒன்னாலும் எவன் கூட போனாலும் ஓகே அப்படின்னு சொன்ன kamatchinaidu ஒரு மனுஷனா?
எது எது?
சார், நம்ம வீட்டுல இருக்கிற அலோவ் பண்ணுமா சார்? அலோவ் பண்ணுமா? ஓ, இப்படி பேசுவோம்.
நாங்க அப்படி சொல்லல.
சொன்னாரா இல்லையா சார்?
எவனாலும் எவனோட போல லிவிங் டுகெதர்னு சொன்னேன்.
இப்ப சொன்னாரா இல்லையா?
லிவிங் டுகெதருக்கு என்னங்க அர்த்தம்?
என்ன என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்? எந்த அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
இஷ்டப்பட்டா சேர்ந்துக்கலாம், இல்லைன்னா பிரிஞ்சுட்டா இன்னொருத்தோட சேர்ந்துக்கலாம்.
அதான் அதான் இப்ப என்ன நடக்குதுங்க தமிழ்நாட்டுல? என்னங்க இருக்கு?
அப்போ ஓ, தமிழ்நாட்டுல இப்படித்தான் இருக்குங்களா?
அமெரிக்கால என்னங்க இருக்கு? உலக நாடு பூரா இன்னைக்கு அதானுங்க. என்ன என்ன
என் கண்ணுல தெரியல சாமி.
இல்ல இல்ல இல்ல
உங்க கண்ணுக்கு எப்படி தெரியும்? நீங்க தான் மஞ்ச காமால கண்ணு கொண்டு பாத்தீங்கன்னா எப்படி தெரியும்?
இல்ல, அதாவது அவர் என்ன செய்தாலும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு ஒவ்வொரு கோவில் அருகில் கொண்டு போனவர், தீண்டாமை ஒழிப்புக்காக
ஒரு சார் சார்
ஒரு மயிறு இல்லை பாரு.
பாடுபட்டு.
ஒரு மயிர் இல்லை சார், திரும்ப ஒரு மயிர் இல்லை சார்.
எதுக்குங்க அவங்க பாருங்க, அவர்கிட்ட நீங்க எதை பேசுனீங்க?
சார் நீங்க
அவரு என்ன சொன்னார் தெரியுமா? இந்த பல்லு பறைய வந்து கோயிலுக்குள்ள நீங்க எதுக்குடா போறீங்க? அங்க போற பாப்பார பையன் தான் மணி ஆட்டிக்கிட்டு இருப்பேன், அவங்கிட்ட போய் கையை நீட்டே சாமி சாமின்னு நீ தீர்த்தம் குடிக்க போறியா?
ஏங்க
போகாதடா, என்னைக்கு தமிழ அங்க இருக்கானோ அன்னைக்கு போங்கடான்னு. அது இதுல என்னையா தப்பு? இதுக்கு உடனே இவரு பல்ல பறையன கோயிலுக்குள்ள போக கூடாது வேணான்ட்டாரு.
அதாவதுங்க
இல்ல, தமிழன் தமிழன் பெருமையா பேசுறாருன்றீங்க, ஆனா தமிழ் காட்டுமுராண்டி மொழின்னு தமிழ்நாடு பேசுறாரு.
ஐயா, தமிழனுக்கு சொல்லி சொல்லி கோபத்துல பேசுற வார்த்தைகள் ஐயா.
அத ஒரு தெலுங்கு பேசக்கூடாது,
ஏ யார் சொன்னா? அவர் சுத்த தமிழர், சுத்த தமிழர்.
காமாட்சி நாயுடு தெலுங்குனும் பேசக்கூடாது, ராமசாமி நாயக்கர் தெலுங்குனும் பேசக்கூடாது.
இங்க பாருங்க, நாங்கெல்லாம் சுத்த தமிழர்கள். பல வேறு நூறாண்டுகளுக்கு முன்னாடி, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்துகிட்டு இருக்க சமுதாயம்.
ஈஞ்சி இப்போ இப்போ இப்போ
இப்ப என்ன இங்கதானே வாழ்றோம். என்ன எங்க சந்ததியிலும் வாழ்றோம்.
ஈஞ்சி நான் வாழ்றத பத்திலாம் சொல்ல, தமிழா தெலுங்குனா தான் பிரச்சனை.
இங்க பாருங்க, தமிழனா தெலுங்குனான்னு யாருங்க ஐடென்டிஃபை பண்றது? நீங்க யாருங்க? நீங்க முத யாரு?
நாங்க தமிழ
அப்ப நான் தமிழன், நீங்க தமிழன், நானும் தமிழன், அவ்வளவுதான். இதுல என்ன இருக்கு?
என்ன அது நாயும் பேயும் ஒன்னாயிடுமே.
என்ன என்னது? நாய் பேய் ஒன்னாகாது, பேயும் பேயும் தான் ஒன்னாகும், நாய் நாய் ஒன்னாகும்.
அப்புறம் நீங்கெல்லாம் செட் ஆக மாட்டீங்க.
இல்ல அவரை இல்ல சார், இன்னொன்னு பொதுவாக திராவிட மாடல் அரசு அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா?
ம் ம் ம்
திராவிட மாடல் அரசுன்னு. திராவிட மாடல் அரசு ஒரு மிகப்பெரிய ஒரு செயலாற்றுவதற்கு காரணமே 60 வருடங்களுக்கு முன்னால பெரியார் அந்த அவருடைய கொள்கையை தொடர்ந்து வருதான். அதை பிரிந்தாலுமே இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பெரியாரை விட்டு அண்ணா பிரிந்து திமுக ஆரம்பித்தாலுமே பெரியாரை நாங்கள் தலைவராக தான் ஏற்றுக்கொண்டோம்னு சொல்றாங்க.
ம் ம் ஏன் ஏத்துக்கிறீங்க?
நீங்க யாருங்க ஏத்துக்கிறேன் ஏத்துக்கலன்னு சொல்றதுக்கு? இவர் யாருங்க? இவர் என்ன எங்க கட்சியில உறுப்பினரா இல்ல இடையில எங்க கட்சியுடைய அனுதாபியா எதா இருக்காரு? எதுக்கு இவர் எதுக்கு அதை பத்தி பேசணும்? இவருக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுத்துறது பேசுறதுக்கு? நாங்க எங்க தலைவர் என்ன வேணாலும் எங்க குடும்பம் அது.
அதாவது நீங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க,
இங்க பாருங்க, பெரியார் குடும்பம், அண்ணா குடும்பம், திராவிட முன்னேற்ற கழகம் எங்க குடும்பம். எங்களுக்குள்ள குடுமி விடு சண்டை கூட போடுவான்.
நீங்க பெரியாரை கூட வந்து உங்க பெட்ரூம்ல வச்சுங்க, கிச்சன்ல வச்சுங்க, ஹால்ல வச்சுங்க, கக்கூஸ்ல கூட வச்சுங்க. என்னையே கம்பல் பண்ணாதீங்க. அவரை தலைவராக ஏத்துக்கோ, தந்தை பெரியார் அவரை ஏத்துக்கோ
யார் உங்களை வந்து ஏத்துக்கிட்டா? உங்களை யாரு
இல்ல
அப்படின்னு ஏன் கிட்ட சொல்லாது.
ஏத்துக்க சொன்னது?
அம்பேத்கரையும் பெரியாரையும் நீங்க வந்து ரெண்டு பேருக்கும் சேர்ந்து அசிங்கப்படுத்துகிறீர்கள் அப்படின்ற மாதிரி thirumavalavan சொல்றாரு.
எவன் சார் சொன்னவன் அம்பேத்கர் கூட போய் இந்த தெருப்பொறிக்க போய் வந்து வேற என்ன
இங்க பாருங்க, மரியாதையா பேசுங்க. இப்படி எல்லாம் பேசுனீங்கன்னா நீங்க உங்க மீது வழக்கு போட வேண்டியிருக்கும்.
போடுங்க போடுங்க. நான் அவரே சொல்றாரு, நானே ஒரு பொறுக்கிட்டேன். அப்புறம் நான் சொன்னது ஏங்க, இப்ப நாங்களாம் பேசுறது திமுக.
ஏங்க, உயிரோட இல்லாத ஒரு மனிதனை பத்தி எதுக்கு இவ்வளவு தவறா இருந்தா அவர் தான் seeman தான் அறிவு கட்டத்தனமா பேசுறாருன்னா இவருக்கு ஆறு அறிவு படிச்ச
ஏங்க இது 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 இது
இல்ல இந்த கேள்விக்கு seeman ஒரு பதில் சொல்லியிருக்காரு.
மனுஷன் எதுக்கு பேசுறாரு?
இதற்கு முன்பாக கலைஞர் கருணாநிதியை பற்றி கேட்ட கேள்விக்கு, இறந்து விட்டால் ஒரு புனிதராகி விட மாட்டார் அப்படிங்கிறாரு.
சார் பொறுக்கின்றது
ஏங்க, அவரு நேற்று dmk ஒரு
குதிக்கிறாருல பொறுக்கின்ற. இருங்க இருங்க ஐயா
இல்ல
வாய்ஸ் மெசேஜ் வந்திருக்கு.
ஐயா
நீங்களும் ஜெயலலிதா பத்தி எல்லாம் பேசுறீங்க, இறந்து போனவங்க தான், அதுக்காக நம்ம பேசாமல் இருக்கோம் அப்படின்ற மாதிரி கேள்வி வரும் இல்லையா?
இங்க பாருங்க
ஆமாங்க, உண்மை இங்க பாருங்க, உண்மையை பேசுனா யார் வேணாலும் பேசலாங்க.
சார். ஆமா
ஏர்போர்ட்டாரும் பேசலாம், நீங்களும் பேசலாம், நானும் பேசலாம்.
நல்லா ஹரிச்சந்திரன் வீட்டு ஆளுங்க.
பொய் பொய்யா பேசுறது பொய் புழுகு மூட்டை. இந்த பொய்களை அவுத்து விடுறதுக்கு பாவம் திருமாவை தான் கிடைச்சாரு போல இருக்கு இவருக்கு.
பொறுக்கி என்ன சார், இப்போ ஒரு 10-50 பழங்குது, நல்ல பழத்தை பொறுக்கி எடுக்கிறோம்ல, அதுதான் சார் பொறுக்கி.
சோமு,
நீ ஏன் செலக்ட் பண்றது தான்.
செலக்ட் பண்றது.
இவர் ஐயா பொறுக்கினோடனே நம்மளை பொம்பளை பொறுக்கின்னு சொல்லிட்டார் பொழுது அவரை அப்படின்னு ஐயா வந்து யோசிக்கிறாரு.
நாங்க அப்படியெல்லாம் யோசிக்கல, நீங்களா ஒரு கட்டுக்கதையை கொடை பண்ண செய்து கொண்டு.
பொதுவாக இந்த பால்டல் ஹெட் இருக்குல்ல, பால்டல் ஹெட் கொஞ்சம் அது அதிகமாக இருக்கும் தெரியுமா சயின்ஸ் பிரகாரம். இப்போ நீங்க கணக்கு பண்ணி பாருங்க சாருங்களே.
இல்ல இல்ல ஒண்ணு இது ஒரு கேள்வி என்னன்னா, நீங்க இவ்வளவு நீங்க சொன்னாலுமே இப்ப வரைக்கும் திராவிட சித்தாந்தங்களையோ திராவிட மாடல் அரசு யாரும் நீங்க அழிக்க முடியல. இப்ப வரக்கூடிய தேர்தலையும் எந்த கட்சியாலும் திராவிட கட்சி தானே இருக்கு. இந்த பக்கம் திமுக, அந்த பக்கம் அதிமுக.
இப்போ seeman ஐ எதிர்க்க இவங்கெல்லாம் உங்களுக்கு கடுமையாக எதிர்க்காங்க திராவிடர்கள். seeman நாளைக்கு முதல்வர் ஆயிடுவாருலாம் இல்லை, நம்ம முதல்வராகத்தை seeman தடுத்துருவாரோ? இன்னைக்கு ஒரு 36 லட்சம் ஓட்டுகள் விழுந்துருந்தா அது சித்தாந்த அடிப்படை தானே விழுந்தது. seeman நல்லா சிகப்பா கருப்பா நல்லா கட்டாயா இருக்காருயா, அதுக்காக போட்டான். நல்லா 50 படம் எடுத்து சூப்பராக இருக்கு, அதுக்காக போட்டான். இந்த சித்தாந்தத்துக்கு எதிர் சித்தாந்தத்துக்கு விழுந்த பாக்கு தானே, அதுதான் இவங்களுக்கு சிக்கல்.
ஆனா இப்ப இந்த தமிழ் தேசியம்னு பேச ஆரம்பிச்சது இந்த திராவிடத்துக்கு இது வரைக்கும் அந்த பேச்சு வரவே இல்லை.
கண்ணு இங்க பாரு கண்ணு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
கூடிய சீக்கிரம் வந்து திராவிடத்துக்கு பெரிய சிக்கலோ தமிழ் தேசியம்.
இங்க பாரு, இப்ப அவர் வந்து யாருக்கு பண்டார பரதேசிகளுக்கு வக்காலத்து வாங்கிட்டு இருக்காரு. இப்ப இன்றைக்கு
பண்டாரம் பரதேசி கூட சேர்ந்து உண்டை கட்டி வாங்கி தின்ன நீங்களா அதை பேசுவது?
நாங்க இங்க பாருங்க, எங்க இது டேன் முடிஞ்சு போச்சு, இப்ப புதுசா ஆரம்பிச்சிருக்காரு, அவ்வளவுதான்.
இவங்க உண்டை கட்டி வாங்கி தின்னது முடிஞ்சு போச்சா?
புரிஞ்சு?
அடுத்து எவனா உண்டை கட்டி வாங்க போனா திட்டுவாங்களாம்.
சரி,
அதாவது இறுதியாக ஒரு விஷயம், அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த vengaivayal பிரச்சனையோட முடிச்சிருவோம். நீதி விசாரணை கோரி சிபிஐ எதிர்பார்க்கிறார்கள் இவர்கள். ஆனால் நீங்கள் இதுதான் தமிழக அரசுடைய நிலைப்பாடே, சரி நிலைப்பாடு நீங்க சொல்றீங்க. ஆனா மக்கள் என்ன எதிர்பார்ப்பார்கள் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
அதைத்தான் நான் சொன்னேனே, நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதுக்கு. இப்ப சிபிஐ வழக்கும் நீதிமன்றத்துல இருக்கு.
சார் இவர்கிட்ட மயிர் இல்லை மக்கள் இல்லை சார், இவர்கிட்ட போய் அதை கேட்குறீங்க.
இங்க பாரு, சிபிஐ வழக்கு நீதிமன்றத்துல இருக்கு.
விடுங்க சார். அதை
நீதிமன்றம் சிபிஐ தான் வேணும், சிபிசிஐடி வழக்கு வேண்டான்னு சொல்லட்டும், தாராளமா ஏத்துக்கிறோம், அவ்வளவு.
அரசு அப்செக்ஷன் பண்ணாதா? அரசு அப்செக்ஷன் பண்ணாதா?
அரசு அப்செக்ஷன்லாம் பண்ண மாட்டோம், கவலைப்படாதீங்க.
சாராய கேஸுக்கு அப்ஜெக்ஷன் பண்றீங்க, எல்லா கேஸுக்கும் அப்ஜெக்ஷன்.
ஏங்க நாங்க வந்து கேட்டதுக்கு நாங்க சொல்லிட்டோம்.
நீங்க ஏற்கனவே அப்ஜெக்ஷன் பண்ணாம இருந்தா நீதிமன்றம் சிபிஐக்கு உத்தரவிட்டிருக்கோம்.
நாங்க தீர்மானத்தை அங்க கொடுத்துட்டோமே. நாங்க தான் 20ஆம் தேதி ஃபைல் பண்ணிட்டோம்.
எப்பங்க ஏங்க இது
24ஆம் தேதி வாய்தா வருது. 24ஆம் தேதி வாய்தால என்ன சொல்றோம், நாங்க 20ஆம் தேதி ஃபைல் பண்ணிட்டோம் சார் சீட்டுன்னு காவல்துறை சொல்லுது.
சார் ஒண்ணுமே சார் ஒண்ணுமே தெரியாத ஆள்கிட்ட பேசலாம் சார், இல்ல எல்லாம் தெரிஞ்ச ஆள்கிட்ட பேசலாம்.
அப்புறம் என்னத்த நீங்க ஏங்க ஏதாவது அர்த்தம் இல்லாம பேசாதீங்க.
இந்த மாதிரி அரைக்குறையா பேசலாம், எப்படி பேசுறது?
ஆமா, நாங்க வந்து பள்ளிக்கூடத்துக்கே போகல.
இந்த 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 வழக்கு எத்தனை மாசமா நடக்குது?
ஏன்னா எல்லாமே நீங்க தான் உங்க உங்க தான்.
இந்த வழக்கு எத்தனை மாசமா நடக்குது?
இந்த எத்தனை மாசம் நடந்த ஏன்?
இவருமே நேத்து போட்டு முந்தா நேத்து தீர்ப்பு அந்த மாதிரி சொல்றாரு சார்.
ஆமா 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 ஆமா, வரட்டும் வரட்டும் பாப்போம்.
கண்டிப்பாக பாப்போம் கூடிய விரைவில் நீதி விசாரணை எந்த அளவுக்கு போகிறது என்று. தமிழக காவல்துறை எடுத்த நடவடிக்கை தான் சரியா, இல்லை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிபிஐ விசாரணை வந்து வேற குற்றவாளிகள் யாரும் கைது செய்யப்படுகிறார்களா என்ற எதிர்பார்ப்பு எல்லோரும் அனைவருக்கும் இருக்கிறது. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு நன்றி.
நன்றி நன்றி.